நான் அடிக்க மாட்டேன்.
அடிக்காதீங்கப்பா.
கையை தூக்கு, சேர்த்து வை கையை, கண்ணை மூடு.
கோவிந்தா.
நான் உன்னை தொட்டு தான் பார்ப்பேன்.
ஆமா.
நோ.
ஆ.
ஆனா நடுப்புற இல்லை.
நான் அனுப்புறேன்.
மருதாங்கார் வாத்தியார் கேஸ்.
ஏடா பலி கிளி கொடுக்க போறியா என்னடா?
சரிதானா?
ஓ,
நான் கையை வச்சு அடிக்க மாட்டேன்.
கையை வச்சு அடிக்க மாட்டேன்.
அதனால அண்ணா, நான் உன்னை தொட்டு தான் பார்ப்பேன்.
ஆ, தொட்டு தான் பார்ப்பேன்.
கண்ணை மூடு சொன்ன கண்ணை குத்திடுவேன். கண்ணை தந்துடுவான். நோ.
ஓ, கையா
இந்த கையை என் தோல் மேலே போடு. தோல் மேலே போடுறேன். சீம கம்முனாட்டி நான் எப்படி போடு.
கண்ணை மூட சொல்லிட்டு அப்புறம் எங்க நான் போறேன்? இது தோல் தெரியுதா இல்லையா?
ஆ போட்டியா?
தாளுன்னு தெரியுதா?
கிட்ட வந்து கிட்ட வந்து போடுறா.
ஆ
போட்டியா?
ஆ, போட்டேங்க.
என்ன பண்றப்பா? இல்லை சாவடி பாரு கையாடுற அந்த கையா.
தோல் போட.
ஆ என்ன என்ன பண்ற?
ஆ. ஓ. ஆ,
உன் குல தெய்வத்தை வேண்டிக்கோ.
ஏசப்பா.
ஐ
ஆட வந்துக்கிட்டு எங்க அம்மா கோயிலுக்கு, திரௌபதி அம்மா கோயிலுக்கு.
ஏ, ஏசு காப்பாட சிவன்டா.
ஓஹோ, சிவபெருமாள் இல்லடா, சிவபெருமானடா.
ஓ, சிவபெருமாளே. ஆ, சிவபெருமாளே.
என்ன தலைக்காரனா?
ஓ. ஆ
நான் கட்டிக்காரனா, அடிக்க மாட்டேன், பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஆ, அடிக்க மாட்டேன், பாத்துக்க.
அதனால நீ தாள் தடிக்கிறியா?
ஆ ஆ.
ஆ. அட யாருக்கும் அடங்காத பாய்க்கும் தெய்வம்.
ஐயா ஐயோ
கலைமணி, கலைமணி,
ஐயோ
ஐ மணிக்கலை.
யா கெடிகாரம், ஐயா கெடிகாரம், ஐயா கெடிகாரம்.
ஏய் மணிக்கலை. ஐ நான் கூப்பிடுறேன்ல. ஐ மணிக்கலை.
கலை,
கலைமணி. என்ன மூச்சு இருக்குதான்னு பாரு.
மூச்சு இருக்குதா பாரு. தண்ணி குடுறா.
ஏய் மூச்சு இருக்குதான்னு பாருடா.
என்ன பண்ணணும்ப்பா?
தண்ணி கொண்டு விடுறா.
மூச்சு இருக்குதான்னு பாருடா.
மூச்சு தான் பார்க்கணுமா? வராரு.
டேய் அங்கே
ஐயோ,
திருச்சிட்ட மூச்சு விட மறந்துட்டாங்க.
அங்கே
யார் எங்க இருக்குது? அப்புறம் இதோ வர, இதோ வரங்க.
என்ன மூச்சு இருக்குதா?
ஏங்க, கலைமணி மூச்சு விட மறந்துட்டான்.
ஐயோ,
அசைவு தெரியுற அசைவு தெரியுற மாதிரி இருக்குது.
ஐயோ,
லைட்டா அசைகிறமே தெரியுதானா? மூச்சு சுமாரா.
லைட்டாவா சுமாராவா? ஏய் கலைமணி.
ஐ கலைவாணி,
கலைமணி என்ன டேய்? ஐயோ ஏங்க
என்னடா ஆச்சா?
ஏங்க என்னங்க பண்ணீங்க?
அந்த யார்?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
டேய் டேய், உங்க அம்மா வந்துக்கிறாடா.
ஏ, உங்க அம்மா வந்திருக்காங்கடா. ஏ, உங்க அப்பா வந்திருக்காரா?
டேய் ஏண்டா உன் ஆசை பொண்டாட்டி வந்துக்குதுடா.
தம்பி
2000 ரூபாய்க்கே கிடக்குறான்.
டேய்
தங்கச்சி வந்திருக்குதுடா. டேய்,
ஏண்டா நீ ஆசையா பத்த உன் மகன் வந்துக்கிறான்டா. டேய் நைனா, பாக்கெட்ல வச்சிருந்த குவார்டர் பாட்டில் ஓட்டி
எங்க எங்க எங்க
இல்ல ஏதேதோ சொல்றேன், ஏந்திருக்கிறான் பாக்கிட்ட இருக்கிற கோத்து
வாத்தா இந்தா புடிச்சிக்கல.
அந்தா போடுறா.
ஊ வராங்க.
அது எடுத்தாங்க.
வந்து அப்படி இவரது குலம், அதுவே அரக்கர் குலம், அதுவே அனவர் குலம், அதுவே தானவர் குலம்.
வரங்க. ஆ ஆமா.
இப்படி சொல்ல முடியாது.
ஆ மேலே 7 உலகம், கீழே 7 உலகம், மேலே ஒரு 7, கீழே ஒரு 7.
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம், மேல ஒரு 7, கீழே ஒரு 7.
போடு கீழே போடு, பண்ணி கீழே போடு.
என்ன பண்ண?
போடுறான்னா போட்டேன்.
எதை போடுறான்னா?
எங்க போட்டா?
ஏய்
ஓய்
ஏங்க கீழே போடுறானே போட்டா.
மேல ஒரு 7, கீழே ஒரு 7.
மேலே ஒரு 7, மேலே
போட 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 போட. ஓய் போட. ஓய் புடிச்சு புடிச்சு போற, புடிச்சு போற.
அந்த சீமக முன்னாடியா 17
17 full 7
2 7.
ஃபுல்லா ஒரு 7ங்க.
மேல ஒரு 7, கீழே ஒரு 7 போடுறான்னு சொன்னா இது என்ன 7, அது என்ன 7?
மேலே ஒரு 7 போட்டனுங்க. இது வந்து புறம்போக்கு 7.
ஓஹோ, மாதக்கு பொறும்போக்கு 7.
புறம்போக்கா 7ங்க.
7.
கையா இப்படி வருதா? கையா இப்படி வருது கேட்டான்.
இருங்க, புறம்போக்கு.
மவன ராஸ்கல்.
அது புறம்போக்கு இடம் பெருசா இருக்குது.
இது புறம்போக்கு எவ்வளவு வேணா வளைச்சிக்கலாம், யாரும் கேட்பார் மேய்ப்பார் கிடையாது.
கை ஓடிச்சிக்கும்.
இது வந்து பட்டா 7.
ஓ, சின்ன 7 பட்டா 7.
நம்ம கல்லுக்குள்ளதான் வரைய முடியும்.
அட கம்னாட்டி.
என்னடாங்க?
டேய், மேல ஒரு 7, கீழே ஒரு 7 போடுறான்னு சொன்னா பக்கத்துல பக்கத்துல போட்டு சொல்றா கம்னாட்டி.
ஓ மேலே ஒரு 7 இதோ போடுறேங்க.
மேல ஒரு 7, கீழே ஒரு 7, 2 7 கூட்டுறோம்.
மேலே ஒரு போட்டங்க. 2 7 நான் கூட்டுறேங்க.
கூட்டுறாங்க வார்த்தா.
கூட்டினா என்ன வந்ததோ?
ஆ பூமி மண்ணு வந்ததுங்க.
ஜானு மேல ஜானு.
ஏண்டா கணக்குல கூட்டுறான்னு சொன்னா எதில் கூட்டிங்கிறா?
ஆ
டேய், கணக்குல கூட்டினா நேயா 2 7 எவ்வளோ?
ஆ ஆமா
2 7 எவ்வளோ?
2 7.
14 14 14.
7 14 லோகம். நானே அதுவேனே ஏகவாதி தேவர்களை மூவாதி மூவர்களை தேவாதி தேவர்களை மூவாதி மூவர்களை நானே அதுவேனே அதுவேனே. மேல ஒரு 7, கீழே ஒரு 7, 2 7, 14 லோகத்தில் நானே ஆட்சி செய்ய முடியாது.
மேலே ஒரு 7 7 7 16 உலகத்தில் ஆறு ஆட்சி செய்ய முடியாத அரக்கர் குலாதிபன்.
அரக்கர் குலாதீபன் யார் என்று சொன்னால் காசு வரைக்கும் அது என்று சொல்ல முடியாது.
ஆ காசிவருக்கும் ஆ வாய்கைக்கும்
யார் யாரா?
என்ன சொன்னாங்க?
காசிவருக்கும்
ஆ
காட்சி வரைக்கும்
டேய், காசி வரைக்கும்
அதான் சொல்ல முடியாத ஆ
வாயை
அதி தேவிக்கும் திதி
அதிதேவிக்கும்
பிறந்த
பிறந்த வாயில் வராதுங்க அது.
அப்படி அதிதேவிக்கும் பிறந்ததோ தேவர்கள், திதி தேவிக்கு பிறந்ததோ அசுராக்கள்.
பிறந்ததோ தேவ கூட்டம், அசுராக்கள்.
எப்படி சொல்படியாரு இந்த 33 தேவர்களும் இந்த அரக்கரை ஒருவருக்கு என்ன செய்தார்?
அரக்கர்களை
சூரபத்மன், சிங்கமுகன், வானுகோபன், அஜமுகி என்று சொல்ல முடியாது.
சூரபத்மன், சிங்கமுகன், வானுகோபன், அஜமுகன் சொல்ல முடியாத
4 குழந்தைகளை ஈண்டெடுத்து 4 ஜாம வேளையிலே இந்த அரக்கர் கூட்டமாக உற்பணமாகிறது.
4 சூரர்கள்
இந்த அரக்கர் கூட்டம் உற்பணமாகின்ற போது இந்த அரக்கர்களை ஒருவருக்கு என்ன செய்தார்?
உட்படமாகியது. இந்த வருவருக்கு
மூவரும் ஓட்டமாக ஓடி சென்று இந்த சிவபெருமானிடம் முறையிட்டார்.
ஓடி வந்து சிவபெருமானிடம் முறையிட்டார்.
முறையிடுகின்ற போது பார்த்தார் சிவபெருமான் நெற்றி தீப்பொறியிலிருந்து 6 தீப்பொறிகளும் சரவண பொய்களே, அந்த சரவண பொய்யிலே 6 தீப்பொறிகளும் 6 சிசுவாக உற்பணமாகிறது.
சிவபெருமான் சரவண பொய்களே போய் 6 சிசுவாக உற்பணமாகியது.
இந்த 6 சிசுக்களும் எப்படி என்றால் சரவண பொய்கையிலே வளர்ந்து வருகின்ற போது இந்த உமாபிராட்டி அந்த 6 சிசுவையும் ஓர் உருவாக்கி இந்த 6 முகன் சொல்படியான அந்த முருகப்பெருமான உற்பத்தம் செய்து சக்திகளை அரக்கர்களை
எப்படி என்றால் ஆமாங்க சிசுவையும் ஆறுமுகன் முருகப்பெருமானை உற்பத்தம் செய்தார். ஆரக்கர்கள் கருவர் பல்லாக்கு வாங்க போனே
எந்த கடையில் சொல்ல போற? இந்த மளிகை கடை மாதிரி இருக்கு பாரு, அங்க சொல்லு.
பாலாக்கி வாங்க போனேன் ஊர்வலம் போக ஊர்வலம் போக பாதியில திரும்பி வந்தேன் தனி மரமாக.
வாங்கி வந்தேன்
ஏன்டா வாயில வச்சுட்ட?
வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூடானை மண்மீது வீசி விட்டேன் வெயிலில் வாட
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட
ஐயா பெண்ணுக்கு சூட
மண் மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாட.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்து தனிமரமா.
அப்படி முருகப்பெருமான் வந்து இந்த அரக்கரை கருவறுக்கின்ற காலத்திலே எப்படி என்றால் எங்கள் தேசம் அது எப்பேற்பட்ட தேசம், காய்க்காத மரம் காய்க்கும்.
அரக்கர்கள் கருவறுக்கின்ற காலத்திலே தேசம்
தேசம். இந்த ஊரை கேட்கற தூம
ஏய் ஏய்
ஏண்டா மேல
எங்கள தேசம் ரஞ்சிதாபுரி.
தேசம் ரஞ்சிதாபுரி பட்டணம்.
அப்படி ரஞ்சிதாபுரியை தானகத்தோடு பரிவாரம் செய்த முடியாது.
ஆமா, தானா சூரனுக்கு, தானா சூரனுக்கு, தானா சூரனுக்கு.
ஏய் ஏன் தானா வந்தாருங்க
ஏங்க எப்படிங்க அந்த பேர் வந்து உங்களுக்கு தானா சூரன்? தானா வந்தீங்களா ஆட்டோல வந்தீங்களா?
இல்ல இல்ல
தழும்பு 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 பீரா தழும்பு.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, ஊர்வலம் போக பாதியில திரும்பி வந்தேன் கனி மரமாக.
எங்க எங்க நான் எங்க சொல்லிக்கிறேன்? அந்த மல்லிகை கடை முன்னாடி இருக்குது, அங்கே தானா? ஏ ஆடுற ஆடுற மாலி ஆடு ஆடு ஆடு.
ஊர்வலம் போக பாதியில திரும்பி வந்தேன் கனிமா.
ஏய்
அப்படி தானாசூரன்
அப்படி தானாசூரன் என்று காலத்திலே
வருகின்ற காலத்திலே ஏன் கண்ண மாத்திரத்தை என்ன நாளோ அட கண்டனோட கதிகளை கட்டிங்க.
ஸ்டாண்டு எத்தனை வந்து தட்டா? ஸ்டாண்டு, ஃபோன் ஸ்டாண்டு அதை பிடிச்சிட்டியா? அது வாங்கிட்டு வந்து கையை
ஐயா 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 உந்தன் பாதவந்தனமே. ஐயா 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 வந்தனமே. ஐயா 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 உந்தன் பாதவந்தனமே.
அட வாழி வாழி நீரே கோபலா வாழி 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 நீரே கோபலா வாழி வாழி நீரே. வருகின்ற காலத்தில் கோடி வரங்க செய்ய மும்மூர்த்தி தேவர்களே முடியாமல் என்று நான் முக பிரம்மனை கோரி
அரிதான வரம்
அரிதான வரம் இந்த புவியிலே யாரும் வெல்ல முடியாது, கொல்ல முடியாது, வரமான பெற வேண்டும் என்று 1000 கவசம்,
புவியின் கண்ணிலே கொல்ல முடியாத வரத்தை பெற வேண்டும் என்று ஆஹா 1000 கவசம், ஆஹா 2000 குண்டலம்,
2000 குண்டலம், 1000 கவசம் காதோடு ஒட்டிய 2000 குண்டலம்.
ஓகே
ஏய், அவர் சொல்லி வர்றாரு, எதனா புரியுதாடா உனக்கு?
யாரம் டவுசர்னாரு, காதல மாட்டேன்றாரு.
ட்ரௌசரா?
நீங்க வாங்க வாதிரா.
எதுக்கு வாத்தியாரு?
குண்டலமும் இந்த காதோடு ஒட்டிய குண்டலமும் உடல் மார்போடு ஒட்டிய கவசமும் இருக்கின்ற காலத்திலே என்னை ஒருவரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
குண்டலமும் குண்டலமும் கவசமும் காலத்திலே ஆட்ட முடியாது, அசக்க முடியாது.
அப்பேற்பட்ட அந்த கவச குண்டலம் கவசமான என் உடலில் இருந்தாலும்
கொல்லவோ முடியாது.
இருந்தாலும்
எப்பேற்பட்ட ஆயுதத்தால் மரணம் கிடையாது.
மரணம் கிடையாது.
வெல்லவோ கொல்லவோ முடியாது.
கொல்லவும் முடியாது.
என்னை வெல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த புவியிலே 6 மாத காலமான தவத்தை செய்ய வேண்டும்.
சொன்னால் செய்ய வேண்டும், செய்ய வேண்டும்.
ஒருவன் என்னோடு யுத்தம் செய்ய வேண்டும். அதுவும் அந்த இருவரும் ஓர் உருவாக இருக்க வேண்டும்.
ஒரே உருவா இருக்க வேண்டாம்.
எப்படி
ஏங்க என்னங்க இவ்வளவு பெரிய பிரமாதமா சொல்லின்னு பார்த்தா 150 ரூபாய் கூட ஆட்டி விட்டுருவாங்க ஒருத்தவன்.
யார் ராமா?
ஒரு ஜான் தான் இருப்பான்.
ஒரு ஜான் தான் இருப்பான்.
போன நேராக நேரம் உங்க வீட்டுக்கு ஓடணும்.
ஆ ஓடணும்.
உன் பொண்டாட்டி தானே படுக்குன்னு அறக்கணும்.
ஓ, என் முன்னாடி ஜாலியாக இருக்கணும்.
ஆமாங்க, அப்பதான் அவன் வருவான்.
ஆ ஓ ஆ
வாங்கி நேரா ஓடியாடுறோம். பச்சை கலர் போர்டு வச்சிருப்பாங்க பெருசா.
வச்சிருப்பாங்க.
அது உள்ள வரிசையா நிப்பாங்க ஜன கோயில் மாதிரி.
ஆ ஆ
நம்மளும் நின்னுக்கணும். கரெக்டா எடுத்து போய் சின்னதா கட்டமா புறா கூட்டு மாதிரி இருக்கும்.
ஆ நீடணும்.
அது உள்ள நீட்டணும் அந்த காசை. வாங்கின உடனே ஒரு ஜான் கொடுப்பாங்க.
நேது. ஆ ஓ
அதை வாங்கி தீர்த்தங்க. ஆமா, வந்து அவன்
அமர்தா
ஓ
கழுத்தை திருவிட்டு
அமர்தா சொல்ல ஏன் தீர்த்தன்ற?
ஆ நைனா மாதேஷ
கட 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 கடன்னு குடிச்சீங்கன்னா
ஆமா.
அது அது.
ஓடியா ஓடியா ஓடியா.
யார் யாரும் ஆட்ட தேவை. நீ.